இன்றைய வாசகத்தினுடைய பின்னணி, எருசலேம் செல்லும் வழியில் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு அறிவுரை வழங்குகிறார். சீடர்கள் எப்படி தங்களுடைய வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும், பிறர் பாவத்தில் விழாமல் இருக்க எப்படி இவர்கள் வாழ வேண்டும், தடுக்க வேண்டும் என்ற அறிவுரையை அவர் சொல்லிக்கொண்டு போகிற அந்த பகுதியின் தொடர்ச்சியாக இன்றைய வாசகம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுகிறார். சீடர் என்பவர் எப்படி இருக்க வேண்டும். ஒரு பணியாளர் ஒரு பணி செய்துவிட்டு வரும்பொழுது அவருடைய தலைவர் அந்த பணியாளரை அழைத்து வந்து அமரும், உணவருந்தும், அதன் பிறகு எனக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்று சொல்வாரா? நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒருவர் நம் வீட்டிற்கு வேலைக்கு வருகிறார். அவர் வந்ததுமே நீங்கள் உணவருந்து விட்டீர்களா, வாருங்கள், முதலில் உணவருந்துங்கள், அதன் பிறகு வீட்டு வேலைகளை கவனிங்கள் என்று யாராவது சொல்வார்களா? சொல்வது கிடையாது. அப்படி என்றால் பணியாளர் வந்த உடனேயே அவரை பணியில் அமர்த்த, பணியை செய்ய தீர்மானிப்பது போல சீடர்கள் பணியை ஆற்ற வேண்டும் என்று சொல்லுகிறார். எப்படிப்பட்ட மனநிலை? தாம் பணிக்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம், பணி செய்து இருப்பதே தன்னுடைய கடமை என்பதை உணர்ந்து அவர்கள் பணியாற்ற வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். இந்த பணியாற்றுவதில் என்ன தேவைப்படுகிறது? அப்படி சாத்தியமா? அன்றாட வாழ்க்கையில் நான் பணியை செய்துவிட்டு ஒரு பெருமை பாராட்ட, ஒரு புகழ்ச்சியை ஏற்றுக்கொள்ள நாம் எதிர்பார்க்கிற மனநிலை நமக்கு இருக்கிறது. ஆனால் இது எப்பொழுது வரும்? எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க பணியை நான் நிறைவோடு ஆற்றுகிறேன், பிறருடைய புகழ்ச்சியோ பிறருடைய பாராட்டோ எனக்கு இல்லை என்றாலும் கூட என்னால் எனக்கு இந்த தொடர்ச்சியான இந்த பணியை செய்ய முடியும் என்ற நம்பிக்கை எப்பொழுது வரும் என்றால், தாழ்ச்சியில் இருக்கும்போது, இப்படிப்பட்ட மனநிலை இருக்கும் பொழுது நாம் தொடர்ந்து நமது பணியை ஆற்ற முடியும் என்பதை இயேசு கிறிஸ்து அவர்கள் சொல்லுகிறார். நான் கடவுளுடைய பணியாளர், கடவுள் எனக்கு இந்த பணியை கொடுத்திருக்கிறார். புகழ்ச்சி இருந்தாலும் பாராட்டு இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படுவது போது கிடையாது, இல்லை என்றாலும் அதை பற்றி கவலை கிடையாது. எனக்கு தொடர்ச்சியாக இந்த பணியை நான் ஆற்ற முடியும் என்பதை ஏற்றுக்கொண்டு நான் பணிவிடை செய்ய முடியும் என்ற அந்த ஒரு பகுதியை தான் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடருக்கு அறிவுரையாக வழங்குகிறார். இந்த உவமை நமக்கு சொல்லுகிற பாடம் இதுதான். இந்த உலகத்திற்கு நாம் எல்லாம் பணியாளர்களாக அனுப்பப்பட்டிருக்கிறோம். நம் ஒவ்வொருவருக்குமே ஒரு கடமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு தந்தையாக, ஒரு தாயாக, ஒரு கணவனாக, மனைவியாக, பிள்ளையாக நாம் பணியாற்ற வேண்டியிருக்கிறது. மனிதராக கடவுளுக்கு பணியாற்ற வேண்டியிருக்கிறது. இந்த பணிகள் எல்லாம் சில நேரங்களில் நாம் தோய்ந்து விடுகிறோம். ஏனென்றால் எனக்கு பாராட்டு கிடைக்கவில்லை, நான் ஒருவருக்கு இவ்வளவு பெரிய வேலை செய்தேன், எந்த ஒரு மதிப்பும் இல்லை, அவர் என்னை பாராட்டுவதில்லை என்று சோர்ந்து போகிற தருணங்களை எல்லாம் இந்த நற்செய்தி நமக்கு ஒரு பெரிய ஒரு உந்து சக்தியாக இருக்கிறது.
நாம் இந்த உலகத்தில் வந்திருப்பது நமது கடமையை ஆற்றி இறைவனுக்கு புகழ் செய்ய, புகழ்ந்துரைக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பது ஒரு உந்து சக்தியாக இன்றைய வாசகம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்வை திருப்பி பார்ப்போம். எப்பொழுதெல்லாம் கடவுளுடைய பணி என்று மறுத்து நம்முடைய சுயநலத்தோடு வாழ்ந்திருக்கிறோம், அந்த சுயநல வாழ்க்கை எப்படி நம்மை திசை மாற்றி அழைத்து கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் நினைத்து பார்க்க இன்றைய வாசகம் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இந்த பணியாளர் என்று சொல்லும்போது நமக்கு ஒரு கேள்வி வரும், எப்படி ஒரு பணியாளர் தொடர்ந்து பணியாற்றி கொண்டே இருக்க முடியுமா? ஒரு முதலாளி ஒருவர் மற்றவருக்கு பணியை கொடுக்கும் பொழுது அவர் மீதும் அக்கறை தேவையில்லை என்ற ஒரு கேள்வி வரும். இந்த பணி என்று சொல்லும் பொழுது இந்த பணிக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன் என்ற ஒரு செய்தியை மிக ஆழமாக இங்கே பதிவு செய்கிறார். ஒரு உரிமையாளர் அந்த பணியாளர் என்று சொல்லும்போது அவர் வாழ்ந்த காலத்தில் அந்த உரிமையாளருக்கு கடமையாற்ற வேண்டிய பொறுப்பு இந்த பணியாளருக்கு இருக்கிறது. அப்படி என்றால் ஒரு வேலை செய்கிறவர் நம்முடைய சம்பளத்திற்காக வேலை செய்யும் பொழுது அந்த வாங்குகிற அந்த சம்பளத்திற்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை அல்லது பணியை அவர் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. அப்படி என்றால் கடமைக்கு உட்பட்ட பணி என்பதை தான் இன்றைய வாசகம் நமக்கு சொல்லுகிறது. ஏனென்றால் இதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த கடமைக்கு உட்பட்ட அந்த பணியை நிறைவுடன் ஆற்றிடதான் JesusChrist இந்த சீடராக பணியாளராக இருக்க நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.